ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம 1 மேகி மசாலாவை நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலக்கி கொடுங்க. நான் எந்த ஒரு டொமேட்டோ சாஸும் சரி நான் எதுவுமே இதில் சேர்த்துக்கல. குழந்தைங்களுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதோ, அதனால் நான் அதை எப்பயுமே நான் சேர்த்துக்க மாட்டேன். இப்படி சிம்பிளாக இப்படி தான் பண்ணி கொடுப்பேன். நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். நான் அந்த நிறைய தினமும் நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்பு சொந்தங்கள் அனைவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட் கூட யாரும் பண்ண மாட்டேன்றீங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட எக் நூடுல்ஸ். பாருங்கள், நான் எந்த ஒரு சாஸுமே போடல. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு தான் நான் செஞ்சேன். நம்ம கடையில் வாங்குறத விட ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னோடய சேனலை ப்ளீஸ் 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 லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் இதே மாதிரி உங்கள் குட்டீஸ்க்கும் இதே மாதிரி நீங்கள் சூப்பராக செஞ்சு கொடுங்க. Okay, bye, thank you.